Jungle. Audio Jungle.
இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் பிணந்தின்னி கழுகுகளின் எண்ணிக்கை நூற்று ஐம்பத்தேழு ஆக உயர்வு வனத்துறை. தமிழகத்தில் பிணந்தின்னி கழுகுகளின் எண்ணிக்கை நூற்று ஐம்பத்தேழு ஆக உயர்ந்துள்ளதாக தமிழக வனத்துறை தெரிவித்துள்ளது. தமிழகம், கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் நூற்று ஆறு இடங்களிலும் பிணந்தினை கழுகுகளின் கணக்கெடுப்பு பணி நடத்தியதில் முன்னூற்று தொண்ணூறு பிணந்தனி கழுகுகள் உள்ளது என்று கணக்கு எடுக்கப்பட்டது. தமிழகத்தில் அதிகபட்சமாக வெண்முதுகு வகை பிணந்தனிக் கழிவுகள் நூற்று பத்து இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். வக்பு திருத்த சட்டத்தை கண்டித்து ஏப்ரல் எட்டாம் தேதி விசிக ஆர்ப்பாட்டம். வக்பு திருத்த சட்டத்தை கண்டித்து ஏப்ரல் எட்டாம் தேதி தமிழகம், புதுச்சேரியில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்தார். இச்சட்டத்தை எதிர்த்து விசிக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்றார். அரசமைப்பு சட்டத்து புறம்பாக இத்தட்டத்தை பாசிச பாஜக அரசு நிறைவேற்றி உள்ளது. அதன் மூலம் வக்பு சொத்துக்களை அபகரிப்பதற்கு பாஜக அரசு திட்டம் விமர்சித்துள்ளார். கனடாவில் இந்தியர் குத்தி கொலை. ஒட்டாவாவில் இந்திய குத்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கொல்லப்பட்ட ஏஞ்சல் யார், எதற்காக படுகொலை செய்யப்பட்டார் என்ற விவரங்கள் வெளியாகவில்லை. சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருவரை கைது செய்து காவல்துறை விசாரிப்பதாக இந்திய தூதரகம் தெரிவித்திருக்கிறது. கொல்லப்பட்ட நபரின் குடும்பத்தினருக்கு தேவையான உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது.